شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் பேரருளால் புனிதம் நிறைந்த ஜக்காத்துடைய அமல் சம்பந்தமான சில தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அதேபோல் ஜக்காத் என்பது தங்கம், வெள்ளி மற்றும் வியாபார பொருளில் மட்டுமா என்ற கேள்விக்கு நாம் பதிலளித்த பொழுது, இதற்கு முன்பு நாம் பார்த்தோம், விவசாயத்திற்கும் ஜக்காத் உண்டு அப்படின்னு சொன்னோம். இதில் நாம் அதிகமான பேர் மிக கவனக்குறைவாக இருக்கிறோம். விவசாயத்தில் நம்மில் பெரும்பாலானோர் ஈடுபட்டு வருகின்றோம். ஆனால் விவசாயத்திற்குரிய ஜக்காத்தை கொடுப்பதில்லை. விவசாயத்திலிருந்து ஒவ்வொரு தடவை நாம் அறுவடை செய்கின்ற பொழுதும் அதற்கான ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டும். அதை நாம் இதற்கு முன்பும் பார்த்திருக்கிறோம். எந்த அளவிற்கு என்று கேட்டால், தங்கம், வெள்ளி, வியாபார பொருட்கள், பணம் இவைகளுக்காவது ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஆனால் விவசாய பொருளை பொறுத்தவரை அறுவடை செய்கின்ற நாளில் கொடுத்து விட வேண்டும். வஆத்து ஹக்கஹு யௌம ஹஸாதி, அல்லாஹ் சொல்வான், அறுவடைக்குரிய நாளில் அதனுடைய ஹக்கை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள் என்று இறைவனின் திருவசனம் சொல்லும். அதாவது அதுக்கு ஒரு வருஷம் பூர்த்தியானுங்கிறது இல்லை. இன்றைக்கி அறுவடை செய்கிறோம்னு சொன்னால் 10 மூடை வந்திருக்குன்னா நம்ம ஒரு மூடை அல்லது அரை மூடையை நாம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஜக்காத்தாக கொடுக்கப்பட்டு விட வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அது சிறியவருடைய, இப்போ சின்ன பிள்ளையோட பொருளை ஜக்காத் இல்லை ஹனஃபி மதப்லன்னு சொன்னோம், பைத்தியக்காரருடைய பொருளை ஜக்காத் இல்லைன்னு சொல்கிறோம். ஆனால் அவர்களது விவசாய பூமியிலிருந்து வருகின்ற அந்த விவசாய பொருட்களுக்கு ஜக்காத் உண்டு. அடிமைகளுடைய விவசாய பொருளுக்கு கூட ஜக்காத் உண்டு. எந்த அளவிற்கு என்று கேட்டால், சிலர் சொல்லுவாங்க, அதாவது ஒருத்தருடைய சொந்த நிலமாகத்தான் இருக்கணுங்கிறதல்ல, வாடகைக்கு எடுத்திருக்காங்க, குத்தகைக்கு எடுத்து ஒருத்தர் விவசாயம் செய்கிறாருண்டா அவர் கூட அந்த விவசாயத்திற்கான ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படும். எனவே ஜக்காத்துடைய விஷயத்தில் விவசாயத்துடைய ஜக்காத்திலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று விவசாயம் மட்டுமல்ல, ஆடு, மாடு, ஒட்டகம், கால்நடைகள் இந்த மூன்றிலும் ஜக்காத் உண்டு. சில பேர் அதாவது பண்ணையார்கள்னு சொல்லுவாங்க, நிறைய ஆடுகள் வளர்ப்பாங்க, நிறைய மாடுகள் வளர்ப்பாங்க, நிறைய ஒட்டகங்கள் வளர்க்கலாம் அரபு நாடாக இருந்தால். இப்படி இதற்கும் கூட மார்க்கம் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் ஜக்காத்தை விதியாக்கியிருக்கிறார்கள். ஆடு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு ஒவ்வொன்றுக்கு தனித்தனி சட்டம் உண்டு. அதை நாம் இந்த நேரத்தில் சொல்வது என்பது சற்று உங்களுக்கு அது சிரமமாக கூட தெரியலாம். சுருக்கமாக சொல்கிறேன். அதற்கு மேல் யாருக்கு அந்த தொடர்பு இருக்கோ அவர்களுக்கு மட்டும் அந்த சட்டத்தின் விரிவாக்கம் தேவைப்படும். நாம் புரிவதற்காக மார்க்கம் எந்த அளவிற்கு நமக்கு சட்டத்தை தருகிறது என்பதற்காக நான் சொல்ல வருகிறேன். 1 முதல் 39 வரை ஆடுகள் ஒரு இடத்தில் இருந்தால் ஜக்காத் இல்லை. ஆனால் 40 ஆடுகள் ஒரு வருடத்தில் இருந்துவிட்டால், 40லிருந்து 120 ஆடுகள் வரை இருந்தால் வருடத்திற்கு ஒரு முறை ஓராண்டு நிரப்பமடைந்த ஒரு வருடம் பூர்த்தியடைந்த ஒரு ஆடை ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும்.
ஒருவரிடத்தில் 121 முதல் 200 வரை ஆடுகள் இருக்குமானால் 2 ஆடுகள் அவர் ஜக்காத்தாக வழங்க வேண்டும். 201 முதல் 309 வரை இருக்குமானால் ஒருவரிடத்தில் 3 ஆடுகள் ஜக்காத் வழங்க வேண்டும். 400 முதல் 499 ஒருவரிடத்தில் ஆடுகள் இருக்குமானால் 4 ஆடுகள் ஜக்காத்தாக வழங்க வேண்டும். பிறகு ஒவ்வொரு 100க்கும் ஒரு ஆடு வீதம் அதிகப்படுத்தி ஜக்காத்து கொடுக்க வேண்டும். பாருங்கள், ஆடுகள் வளர்க்குறாரு, ஏதோ ஒரு 100 ஆடு வளர்க்குறாங்க, 150 ஆடு பண்ணையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது சாதாரண பொருளாக பார்க்கப்பட மாட்டாது. ஒரு வருடம் பூர்த்தி ஆகின்ற பொழுது 100 ஆடுகள் வளர்ப்பவர் அதிலிருந்து ஒரு ஆடை ஏழை எளிய மக்களுக்கு ஜக்காத்தாக கொடுத்துடணும். இப்படி நம்முடைய சட்டம். அதே போன்று மாடுகளை பொறுத்தவரை 1லிருந்து 29 மாடுகள் வரை ஒருவர் வளர்த்திருப்பாரேயானால் அவருக்கு ஜக்காத்து இல்லை. 30 முதல் 39 வரை மாடுகள் இருக்குமானால் ஒரு வயது நிறைவான ஒரு மாட்டு கன்றுக்குட்டி ஒன்றை ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். 40 முதல் 59 வரை மாடுகள் ஒருவர் வளர்ப்பாரேயானால் 2 வயது நிறைவான ஒரு கன்று கொடுக்க வேண்டும். 60 முதல் 69 வரை ஒருவரிடத்தில் மாடுகள் இருக்குமானால் ஒரு வயது நிறைவான கன்றுகள் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு வயது நிறைவான இரண்டு கன்றுக்குட்டிகள் ஜக்காத்தாக வழங்கப்பட வேண்டும். இப்படி ஆடு மாடுகளுக்கென்று பிரத்யேகமான ஜக்காத் உண்டு. அதில் மாடுல பசுமாடு, காளை மாடு, எரும மாடு எல்லாம் ஒரே சட்டம் தான். மாடுகளுடைய இனத்திற்கு ஒரே சட்டம் வரும். அதே போன்று ஒட்டகங்களை பொறுத்தவரை 1லிருந்து 4 ஒட்டகங்கள் மட்டும் ஒருத்தட்ட இருக்குன்னா ஜக்காத் இல்லை. 5லிருந்து 9 ஒட்டகங்கள் வரை ஒருவர் வைத்திருப்பாரேயானால் ஓராண்டு நிறைவு பெறுகின்ற பொழுது ஒரு வருடம் பூர்த்தியான ஒரு ஆடை அவர் ஜக்காத்தாக கொடுக்க வேண்டுமா? 10 முதல் 14 ஒட்டகங்கள் ஒரு இடத்தில் இருக்கும் பட்சத்தில் ஓராண்டு நிறைவு பெற்ற 2 ஆடுகள் ஜக்காத்தாக வழங்கப்பட வேண்டும். 15 முதல் 19 ஒட்டகங்கள் ஒரு இடத்தில் இருந்தால் ஒரு ஆண்டு நிறைவு பெற்ற 3 ஆடுகள் ஜக்காத்தாக வழங்கப்பட வேண்டும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஆடு மாடுகளுக்கு கூட ஒட்டகம் உள்ளிட்ட கால்நடைகள் நம்மிடத்தில் ஒரு அளவுக்கு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவைகளுக்காகவும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. விரிவான விளக்கங்களை தேவைப்படுபவர்கள் மட்டும் கேட்டுக்கொள்ளலாம். அதே போன்று நம்முடைய, நான் இது சொன்னேன், புதையல்ல இருந்து நம்முடைய வயல்வெளிகள் இருக்கிறது, அங்கு இரும்புகள் கிடைக்கின்றன, ஈயங்கள் கிடைக்கிறது, தாது பொருட்கள், கனிம பொருட்கள் கிடைக்கின்றன என்று சொன்னால் அவைகளுக்கும் ஜக்காத்து கொடுக்கணும். அதே போன்று நம்முடைய வயலில் ஒரு புதையல் இருக்குது, அதுக்கும் ஜக்காத்து கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கணும்? 20% கொடுக்க வேண்டும். 20% என்ன அர்த்தம்? 5ல் 1 கொடுக்கப்பட வேண்டும். 5ல் 1, 5ல் 1. இப்போ உதாரணத்திற்கு 500 கிலோ தங்கம் ஒருவருக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னால் 100 கிலோ தங்கம் கொடுக்கப்பட வேண்டும். 500 கிலோ இரும்பு கிடைத்தால் 100 கிலோ இரும்பு ஜக்காத்தாக கொடுக்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் மார்க்கம் சட்டத்திட்டங்களை நமக்கு வரையறுத்து தருகிறது. காரணம் என்ன? அது உரியவர்களுக்கு அதனால் கிடைக்கக்கூடிய பலன் ஏழை எளிய மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதுதான்.
வேறு சில சகோதரர்கள் இப்படி ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, பார்ட்னர்ஷிப்பில் வியாபாரம் பண்ணுறோம், இப்போ அந்த ஜக்காத்தை எப்படி கணக்கிடுறது அப்படின்னு கேட்குறாங்க. பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, உதாரணத்திற்கு இப்போ 5 லட்ச ரூபா போட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு 5-5 லட்ச ரூபா போட்டு ஒரு வியாபாரத்தை தொடங்குறாங்க. இப்போ மொத்த முதலீடு எவ்வளோ இருக்கும்? 10 லட்ச ரூபா இருக்கும். ரெண்டு பேரும் ஆளுக்கு 5 லட்சம் போட்டிருக்காங்க, முதலீடு 10 லட்சம் இருக்கிறது. ஒரு வருடம் முடிந்து பொருட்களை கணக்கு பார்க்குறாங்க. அந்த பொருட்கள் ஹோல்சேல் வாங்கினதுக்கு கடன் கொடுக்க வேண்டியது, போக வேண்டியது எல்லாம் போக உதாரணத்துக்கு 20 லட்ச ரூபா சரக்கு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் 20 லட்ச ரூபா சரக்கு இருக்குது. அல்லாஹ் அவங்களுடைய வியாபாரத்தில் பறக்க செஞ்சுருக்கான். எவ்வளோ போட்டு ஆரம்பித்தாங்க? ஆளுக்கு 5-5 லட்ச ரூபா போட்டு ஆரம்பித்தாங்க. 10 லட்ச ரூபா முதலீடு. ஆனால் இன்று இருக்கக்கூடிய பொருள் கடன்கள் எல்லாம் அவங்க யார்கிட்ட வாங்கியிருக்காங்களோ அந்த கடன்கள்லாம் கழிச்சிட்டு மீதி உள்ள பொருளை 20,000 ரூபாய்க்கு சரக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால், அல்லது 20 லட்ச ரூபா சரக்கு இருக்குன்னு சொன்னால், அல்லது பொருளாக இவங்களுக்கு லாபமாக கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், அந்த 20 லட்சத்தை ஆளுக்கு 10-10 லட்சத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணும். இந்த ரேஷியோ அளவு இப்போ 50-50 அப்படிங்கிற போது அது மாதிரி இருக்கும். 20 40-60 அல்லது 30-70 எப்படி இருக்கோ அது அவங்களுடைய அளவிற்கு தகுந்தவாறு அதனுடைய லாபத்தை கணக்கிட வேண்டும். ஒருத்தர் 30% பார்ட்னர், ஒருத்தர் 70% பார்ட்னர் சொன்னால் அந்த லாபத்தில் 70% அவருக்கு ஒதுக்கிறணும், 30% இவருக்கு ஒதுக்கிட்டு இவங்க உங்களுடைய மொத்த அமௌண்ட் என்னவோ அதற்கான ஜக்காத்தை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். மேலும் இப்போ நம்ம ஜக்காத்து கொடுக்கணும், அது அவசியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஜக்காத்தை யாருக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியம். அதான மிக முக்கியமான சட்டமே. ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. இதில் மார்க்கம் நமக்கு தெளிவை தருகிறது. குர்ஆன் அல்லாஹ்வுடைய வசனம் யார் யாருக்கு நாம் ஜக்காத்து கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீன் வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் வஃபிர் ரிகாப் வல் காரிமீன் வஃபீ சபீலில்லாஹ் வப்னிஸ் சபீல். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலம் ஜக்காத்து பெறுவதற்கு தகுதியுடைய ஒரு குறிப்பிட்ட சாராரின் பட்டியலை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இங்கே சொல்கிறான். முதல்ல இன்னம சதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீன், ஃபகீர்களுக்கும் மிஸ்கீன்களுக்கும் உரியது. ஃபகீர் மிஸ்கீன் என்பதற்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டால், உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, ஃபகீர் அப்படிங்கிறவரிடத்துல அவர் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வார், அவர்கிட்ட கொஞ்சம் காசு பணமும் இருக்கும், ஆனால் ஜக்காத்து கடமையாகின்ற அளவிற்கு அவரிடத்தில் இருக்காது. ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா கையில் வச்சிருப்பார். இப்போ இவரும் கூட ஜக்காத் அவர் மீது கடமை இல்லை அல்லவா, எனவே இவருக்கு ஜக்காத்துடைய பொருளை கொடுக்கலாம். மிஸ்கீன் அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டால், அன்றன்றாடு அவர் தேவைகளை கஷ்டப்பட்டு உழைத்து சாப்பிடுவார், அவர்கிட்ட எந்த சேமிப்பும் இருக்காது, இவருக்கும் ஜக்காத்துடைய பொருளை கொடுக்கலாம். அறவே கஷ்டப்படுறவங்க இல்லை, அந்த தேவைகளை அவங்களால பூர்த்தி செஞ்சுருவாங்க, வேறு அவங்ககிட்ட சேமிப்பு இருக்காது, இவங்களுக்கும் கொடுக்க முடியும். சில பேர் தேவைகளை பூர்த்தி செஞ்சுருவாங்க, அதை விட கம்மியாக தான் அது ஜக்காத்து கடமையாகின்ற நிசாப் இருக்காது, ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா கையில் வச்சுருப்பாங்க, இவங்களுக்கும் ஜக்காத்து கொடுக்கலாமாண்டா கொடுக்கலாம். அப்படியானால் தேவைகளையே பூர்த்தி செய்ய முடியாத ஏழைகள் என்று சொன்னால் அவர்கள் மிக முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை நாம் அறிவோம்.
இப்போ ஃபக்கீர் மிஸ்கீன் அல்லாஹ் சொல்கிறான், ஃபக்கீர்களுக்கு கொடுக்கலாம், மிஸ்கீன்களுக்கு கொடுக்கலாம். அதே போல் மூன்றாவது வல் ஆமிலீன அலைஹா, அதில் பணியாற்றுபவர்கள் அப்படின்னு ஒரு தகவல் அல்லாஹ் சொல்கிறான். பணியாற்றுபவர்கள் என்பதற்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டால், இஸ்லாமிய அரசாங்கமாக இருந்தால் ஜக்காத்தை வசூலிப்பதற்கென்று ஒரு துறை இருக்கும். அவங்க பணக்காரர்களை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க அந்த டிபார்ட்மெண்ட். உதாரணத்துக்கு அதுக்கு ஒரு IAS நியமிக்கப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கீழே எத்தனை அதிகாரிகள் இருப்பாங்க, கடைநிலை ஊழியர்கள் வரைக்கும் எவ்வளோ பேர் இருப்பாங்க, ஃபீல்டுக்கு போகிறவங்க வரைக்கும் மக்களை அவங்கள எவ்வளோ பேர் வசதியானவங்க இருக்காங்க, எவ்வளோ ஏழைகள் இருக்காங்கன்னு கண்டறிந்து வசதியானவர்கள் மீது ஜக்காத்தை பெற்று ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு துறை ஜக்காத் டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கோன்னு வைங்க. இப்போ இந்த துறையில் பணி செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு அந்த துறையிலிருந்து வந்த ஜக்காத்துடைய பணத்தை ஊதியமாக கொடுக்கலாமான்னு கேட்டாலும் கொடுக்கலாம். அவர்கள் வசதியானவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஜக்காத்தாக கொடுக்கிறது இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஜக்காத்துடைய துறையில் அவர்கள் பணியாற்றுவதால் அந்த பணத்திலிருந்து அவர்களுக்கு ஜக்காத்தை கொடுப்பதற்கும் அனுமதி உண்டு. ஜக்காத்துடைய காசு தானே, அவங்களுக்கு ஊதியமாக கொடுக்கலாம்னு கேட்டால் அந்த துறையில் பணியாற்றுவதால் அவர்களுக்கு கொடுக்கலாம் என்று சொல்லப்படுவது உண்டு. அதே போன்று வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், தீனுல் இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்ட மக்கள், தீனுல் இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்டவர்கள், அவங்க புதுசாக தானே வந்திருக்காங்கன்னு அவங்கள விட முடியாது. அவர்கள் ஏழைகளாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கும் கொடுப்பது கூடும். வல் காரிமீன அலைஹா, கடன் பெற்றிருப்பவர்கள், ஒரு நிர்பந்தத்திற்கு கடனாளி ஆகிட்டாங்க, அந்த கடனாளிகளுக்கு ஜக்காத்தை கொடுக்கலாமான்னு கேட்டால் கொடுக்கலாம். ஆனால் நிர்பந்த கடனாளிகள், ஆடம்பரத்திற்காகவோ வீண் விரயத்திற்காகவோ தவறு செய்வதற்காகவோ கடன் பெற்றிருப்பார்களே, ஆனால் அவருடைய கடனை நிறைவேற்றுவதற்கு கொடுக்க வேண்டிய தேவையில்லை. நிர்பந்தமாக நடுநிலையான தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற பொழுது மருத்துவம் உள்ளிட்ட செலவுகளுக்காக, ஸ்கூல் காலேஜ் இப்போ பிள்ளைங்க படிக்கிறாங்க, இது போன்ற செலவுகளின் காரணமாக ஒருத்தர் கடனாளி ஆகிட்டார்னா அவருக்கு கொடுப்பதும் கூடும் அப்படின்னு சொன்னால் கடனை அடைப்பதற்காக ஜக்காத்து கொடுக்கலாம். அதே போன்று ஒஃபி சபீல் இல்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் இருப்பவர்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் சொன்னால் அப்போ ஜிஹாத் இருந்துச்சு, இப்போ ஜிஹாதுடைய நடைமுறை இல்லை, ஜிஹாத் என்பது இல்லை. அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய தீனை பாதுகாப்பதற்காக, அதை உயர்த்துவதற்காக உண்மையான ஜிஹாத் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜிஹாதில் கலந்து கொள்பவர்களுக்கு அதற்கு தேவைப்படக்கூடிய தளவாடங்களை வாங்கிக் கொள்வதற்கு ஜக்காத்துடைய பொருளை பயன்படுத்தலாமா என்று கேட்டால் பயன்படுத்தலாம். இன்று மார்க்க அறிஞர்கள், மார்க்க சம்பந்தப்பட்ட தீனுடைய பிரச்சாரகர்கள், இவங்க ஏழைகளாக இருக்கும் பட்சத்தில் இவங்க தீனுடைய பணியாற்றுவதால் அவர்களுக்கும் ஜக்காத்துடைய பொருளை, ஏழைகளாக இருக்கும் பட்சத்தில் ஜக்காத்துடைய பொருளை கொடுப்பது கூடும். ஒப்னிஸ் சபீல் அப்படின்னு ஒரு பட்டியல் சொல்லுவாங்க, வழிபோக்கர்கள். ஒருத்தர் வெளியூர்லேருந்து நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாரு, வந்த இடத்துல அவருக்கு வந்து காசு காலியாக போச்சு, இல்லை இப்போ அவர் ஊரில் வசதியானவராக இருந்தாலும் சரி, வந்த இடத்தில் ஏழையாகிவிட்டார், நம்மள்கிட்ட ஜக்காத்துடைய காசு இருக்கு கொடுக்கலாமான்னு கேட்டால் ஜக்காத்துடைய காசை கொடுக்கலாம். இல்லை அவர் ஊரில் வசதியானவர் தான், இங்கே ஏழை அல்லவா, வந்த இடத்துல அவர்கிட்ட காசு இல்லை, கொடுப்பதற்கு கூடும் என சொல்லப்படும். ஆனால் இந்த பயணத்திலும் கூட அவர் ஒரு அனுமதிக்கப்பட்ட பயணத்திற்கு அல்லது நன்மையான காரியத்திற்கு பயணம் செய்து அல்லது அனுமதிக்கப்பட்ட காரியத்திற்காக பயணம் செய்து வந்திருந்தால் கூடும்.
அவர் திருடுறதுக்காக பயணம் செஞ்சு வந்திருந்தார், கொள்ளையடிக்கிறதுக்காக பயணம் செஞ்சு வந்திருந்தார், அல்லது ஒரு தவறு செய்வதற்காக திட்டமிட்டு பாவம் செய்வதற்காக வந்திருந்தால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லப்படும். அதே போன்று அடிமைகளை பற்றி அல்லாஹ் சொல்ல அவர்களுக்கு கொடுங்கள் என்று. இன்று அடிமைகள் என்பது நடைமுறையில் இல்லை என்பதால் அதை பற்றி அதற்கு விரிவான சட்டங்கள் உண்டு. அந்த விரிவான சட்டங்களை நாம் இந்த நேரத்தில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதுகிறேன். இப்படி அல்லாஹ் யாருக்கு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கின்றானோ அந்த நபர்களுக்கு மட்டுமே ஜக்காத்துடைய பொருளை கொடுப்பது கூடும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஜக்காத்துடைய சட்டத்தை பேணி நடக்கும் நசீபை தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.